<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. தொடிப்புழுதி கக்ஸா உணக்கின் பிடித்தெருவும் வேண்டது சாலப்படும் அப்படின்னு என்ன அர்த்தங்க? அதாவது ஒரு பலம், பலம் அப்படின்னு சொல்றது ஒரு மெஷர்மெண்ட்டுங்க, ஒரு அளவு, சரிங்களா? ஒரு பலம் புழுதியை கால் பலம் அப்படின்னு சொன்னால், கக்ஸா அப்படின்னு சொன்னால் கால் பலம், சரிங்களா? உணக்கின் அப்படின்னு சொன்னால் காய விட்டால், பிடித்தெருவும் அப்படின்னு சொன்னால் கைப்பிடி அளவு எரு அப்படின்னு சொன்னால் அந்த ஃபெர்டிலைசர் இருக்கு பாருங்க, எருவும், வேண்டது அப்படின்னு சொன்னால் தேவையில்லை, சாலப்படும் அப்படின்னா நன்றாக விளையும். அதாவது இந்த நிலத்தை வந்து நன்றாக நம்ம உழுதோம் என்று சொன்னால் நாம் எரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உரம் கூட போட வேண்டிய அவசியம் இல்லை, பயிர்கள் நன்றாக வளரும் அப்படின்னு யார் சொல்கிறார்? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? அப்போ தொடி அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா ஒரு மெஷர்மெண்ட், ஒரு வெயிட் அளவு, சரிங்களா? தொடி அதாவது ஒரு பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட்டு. புழுதி மண்ணை நன்றாக ஒரு கால் பங்கு ஆகிற அளவுக்கு அப்படி நல்லா நைஸாக வந்து என்ன பண்ணணும், நன்றாக உழவு செய்யணும், புரியுதுங்களா? அதை ஏற ஓட்டணும், ஏற ஏர் ஏர் ஓட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க, நன்றாக ஏர் ஓட்ட வேண்டும். செஞ்சு அந்த மண்ணை வந்து அப்படியே நல்லா காத்தோட்டமாக காய விடணும். உணக்கின் அப்படி காய விட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கைப்பிடி அளவு கூட எரு என்கிற ஒரு விஷயமே தேவைப்படாது, உரம் தேவைப்படாது, செடி நன்றாக வளரும், பயிர் நன்றாக வளரும் அப்படின்னு யார் சொல்கிறா? நம்ம வள்ளுவர் சொல்கிறார், சரிங்களா? நன்றி, வணக்கம்.